இஸ்திஃபார் செய்வதை வளம் வழக்கமாக்கி கொள்ள வேண்டும் நம்ம நினைச்சுக்கொண்டோம் பாவம் செஞ்சா தான் இஸ்திஃபார் செய்யணும் அப்படி இல்ல பாவம் செஞ்சா தான் இஸ்திஃபார் செய்யணும்னு நினைச்சு கொண்டிருக்கணும் அப்படி அல்ல இஸ்திஃபார் என்பது ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் அவன் செஞ்சு கொண்டே இருக்கணும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இஸ்திஃபார் செய்ய வேண்டும் இஸ்திஃபாருடைய வாசகங்கள் என்ன அது பற்றி என்னென்ன ஹதீஸில் வருது என்பதை நாம பார்ப்போம் خير வல்லாஹி اني لا استغفر الله واتوب اليه في اليوم 70 مره ரசூசல்லி செல்லம் என்ன சொல்றாங்க அல்லாஹி சத்தியமாக நான் ஒவ்வொரு நாளும் இன்னுஇஇயம் ஒரு நாளில் அல்லாவுடன் செய்கிறேன் செய்கிறேன் மேற்பட்ட தடவைகள் எழுபது தடவை எழுபதுக்கும் மேற்பட்ட தடவைகள் நூறு தடவை எல்லாம் ஹதீஸ்ல வந்து இருக்கு அப்ப ரசு செல்லா அலி செல்லம் ஆஹ் எழுபது எழுபதுக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட நூறு தடவைகளை செய்திருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் அப்ப நாங்க ஒவ்வொரு நாளும் பிள்ளைஃபார் செய்யறோமாங்கிறது நாங்க கே எங்களுக்கு மத்தியில கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும் பாவம் செஞ்சிட்டேன் இஸ்திஃபார் செய்யறது தௌபா செய்யறது என்று இல்லாமல் நான் ஒவ்வொரு நாளும் இஸ்திஃபார் செய்வதை ஒரு இபாதத்தாக ஒரு அமலாக நாம் வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் இது ஒரு செய்தி இந்த ஹதீஸ் வந்து புகாரில் ஆறாயிரத்தி முன்னூத்தி ஏழாவது செய்தியாக வருகிறது ஷிஃபாரா எப்படி ரசுஸ் அல்லாஹ் செல்லம் அவங்க அவங்களை பத்தி சொல்லும்போது எப்படி சொல்றாங்க என்பதை பார்த்துட்டு எப்படியான இசைஃபார்களை நம்ம செய்யலாம் என்பதை அடுத்து பார்ப்போம் அடுத்து ஒரு ரிவாயை அறிவிப்பு போவது என்றால் வைனியில் அசாஃப் ஃபிருல்லாஹ் அஃபிலையும் வி மேத்த மர்றா நான் வைனியில் அஸ்தாஃப் இருல்லா ஃபிலியாவும் ஒரு நாளில் மேத்தமர்ரா நூறு பிடித்தம் இசிஃபார் செய்கிறேன் யார் சொல்லுது ரசுஸ் அல்லாஸ்னு சொல்கிறாங்க இது சஹை முஸ்லீம் வாரன் ரிவாயத் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ரெண்டாவது செய்தி அப்ப இது ஒரு ஹரி அப்போ ரசுஸ் அல்லாவலி செல்லம்

ஒரு மஜிலிஸ்ட்ல ஒரு சபையில சபையில் சூசலாலிஸில் இருந்தால் அவர்கள் அந்த சபையில நூறு விடுத்தம் நூறு விடுத்தம் சாதாரணமாக ஒரு மணி தேர்ட்டு மணத்தேல் அவங்க சபையில் இருந்து பேசுனாங்க அப்படின்னு சொன்னால் நூறு விடுத்தம் ரப்யர் ஃபிர்லி ஒத்துபா அலைய இன்னைக்கு அந்த தவாபூர் என்று ஓதுவதை நாங்கள் எண்ணுவோம் ஒன்று ரெண்டு மூணு ரசுலா ஓதிக்கிட்டே இருக்கிறாங்களே இவர இவனும் மரதியான முத்தபி சுண்ணா ரசூசுல்லா சுண்டி சுண்ணா அப்படியே நூலுக்கு நூல் பின்பற்றதுனால இல்ல சஹாபாக்களும் தான் குறிப்பா இவர் ஒரு சிறப்பு அப்ப அவர் என்ன செய்யறாரு எண்ணி பார்த்தார் ரசூசுல்லா அலி செல்லம் இஸ்தீஃபார் எத்தனை முறை அந்த இஸ்தீஃபார ஓதுறாங்கட்டு அப்ப ரசூசுல்லா அலி செல்லம் ஒரு சபையில் ரபிஃபில்லி ஒத்துபாலைய இன்ன கத்த தவாபு ரஹீம் என்பதை நூறு விடுத்தம் ஓதியதை நாங்கள் எண்ணி இருந்தோம் எண்ணி இருந்தோம்னு நினைக்கிறதல்ல அத்தை அவதுனா என்ன என்றது ஒன்று ரெண்டு மூணு இன்னொன்னு வன் அது என்றது நான் நினைச்சேன் அப்படி நான் நினைச்சேன் அதல்ல அடுத்து நவா நினைக்கிறது அதல்ல வன் எண்ணம் நவாடா நினைக்கிறது இதெல்லாம் அல்ல யூகம் அல்ல இது வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு என்று எண்ணக்கூடியது என்ற இந்த வார்த்தை பிரயோகத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ரசூ சல்லாலு செல்லம் இப்படி சீபார் செய்திருக்கிறார்கள் சில பொழுது ரசூ சல்லாலுடைய அந்த இப்ப அஸ்தஃபிருல்லா நான் நல்ல இடத்துல இசை செய்கிறேன் ஒரு நாளைக்கு விடுத்ததுக்கு மேற்பட்டது நூறு என்று வந்திருக்கிறான் இப்ப ரசு செல்லி செல்லம் இந்த ஹிதிசையும் பார்த்தால் இப்ப ரசூசல்லி செல்லம் இதை சொன்னாங்க இது நூறு அல்லது அசிதா என்பது நூறு அப்படின்னு நம்ம புரிஞ்சு கொள்ளதா அல்லது ரசூ செல்லா அலி செல்லம் நாலாந்தம் வித்தியாசமான இசைப்பார்களை ஓதி படித்துக் கொடுத்தார்கள் என்று புரிந்து கொள்வதா என்றால் ரசூ செல்லா அலி செல்லாம் வித்தியாசமான இசைபார்களை மோதி படித்து கொடுத்திருக்கிறார்கள் ரசூ செல்லா அலி செல்லாம் ஒரு நாளைக்கு பல தடவை இசைபார் செய்திருக்கிறார்கள் குறிப்பாக எழுபது எழுபதுக்கு மேற்பட்டது நூறு தடவை என்பது வரை நாங்கள் ஹதீஸ்ல பாக்குறோம் அப்ப இந்த ஹதீஸ் இபுன் அறிவு இந்த ஹதீஸை பொறுத்தவரையில சஹி அபிதாவுதில் வருது அபுதாவுதுல பதினைஞ்சு பதினாறு ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு அதே மாதிரி திருமிதியுடைய முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலுமாஜா மூவாயிரத்தி எட்நூத்தி பதினாலு இந்த ஹதீஸ் வந்து சஹிஹான ஹதீஸ் அதே மாதிரி இன்னொரு அறிவிப்பில் ரஹீம் என்பதுக்கு பதிலாக அந்த வார்த்தை பெரியவங்களில் பிரச்சனை இல்லை ஆனால் இந்த ஹதீஸில் வருது ரஹீம் என்பதாக வருது எனக்கு தௌபாவை பாவ முயற்சியை வழங்கி விட அல்லா என்னை மன்னிச்சு என்னுடைய குற்றமுறைகள் தவறுகள் தப்புக்கள் இதை மன்னிச்சு என்று சொல்லி போட்டு நீயே பாவங்களை மன்னிக்க கூடியவனாகவும் கருணை காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறாய் ரஹீம் கருணை காட்டக்கூடியவனாக இருக்கிறாய் அப்ப இது வந்து இஸ்தி சம்பந்தப்படுற ஹரிஸ் அப்ப நாளாந்தம் நாங்க பல இஸ்ஃபார்களை ஓதலாம் குறிப்பா இப்ப இந்த ஹரிஸ் பார்த்துட்டு இருந்தானே ரசூசல்லா அலி செல்லாம் எப்படி சபையில் இருக்கும் பொழுது முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரசூல்லாஹல்லா அலி செல்லாம் ஒரு சபையில இருந்து கொண்டு எப்படி இஸ்திஃபார் செய்திருக்கிறார்கள் அதை சஹாபாக்கள் எப்படி பார்த்திருக்கிறார்கள் அவதானித்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்ப நாளாந்தான் கையந்தி துவாக்கு இருக்கிற மாதிரி இஸ்திஃபார் என்பது ஒரு முகமையின் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் இப்ப இஸ்திஃபாரை பாருங்க என்பது வேறு தௌபா என்பது பேரு தௌபா எடுத்து வரும் அப்ப இஸ்திஃபாரை பொறுத்தவரையில தொழுக முடிஞ்சு நாங்க

استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليه استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليه ربي اغفر لي وتوب علي انك انت التواب الرحيم رب اغفر لي وتوب علي انك انت التواب الغفور هذه ما ادري كاليله سيد الاستغفار المناني نما سوليت اندادا اللهم انت ربي لا اله الا انت خلقتني وانا عبدك وانا على اهديك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت ابو لك بنعمتك علي وابو لك بذنبي فاغفر لي فانه لا يغفر الذنوب الا انت ابو لك بنعمتك علي وابو بذنبي ان رمودلا رند ماري روايت ورد وابو لك بذنبي نو ودلا رند ماري مي بخاري لا اريبوكل ورد تب سيد الاستغفار لم غير لا اله الا انت دعوه الذنون ان صلى الله عليه وسلم

அப்போ இந்த இஸ்தேபார்களை என்ன செய்யலாம் அதாவது இப்ப நீங்க இஸ்திஃபார் சொன்னீங்க ஒரு ரெண்டு மூணு இஸ்திஃபார நாங்கள் ஓதலாம் ஓதல்தானே மனசுல தோணும் அதனால தான் சொல்லிட்டு போறேன் இஸ்திஃபார் என்பது ஒரு பெரிய தலைப்பு நீங்க செயல்பகாரில் ஆரம்ப பகுதிகளில் நிறைய விரிவாக நாங்க இதை பேசி இருக்கணும் நீங்க பார்த்துக் என்பது நாளாந்தான் நாங்க கடைபிடிக்க வேண்டும் கடைபிடிமா நேரம் மாதிரி இஸ்திஃபார் எடுத்து பல இஸ்தேபார் அளிக்குது அதை ஓதிக்கொண்டே இருங்க அதே மாதிரி ஏதாவது ஒரு உடனே கவலை வந்துருச்சு ஏதாவது பிரச்சனை வந்துருந்தா உடனே லாயில் இங்கி குத்துமீன் அதை அடிக்கடி ஓதிக்கிட்டே இருங்க ஓதிட்டு இருக்கும்போதே உனட மாற்றம் உனட உள்ளத்துல உண்மையான ஈமானோட நீங்க ஓதினால் உடனே உங்களுக்கு அந்த மாற்றம் விளங்கும் இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா குறையிறது அல்லது நாங்க பெருசா இருந்த அந்த ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும் நம்ம அதை யோசிச்சு யோசிச்சு பெருசாக்கிடுவோம் உண்மையாக நிதானமா சிந்திச்சு பார்த்தா அது பிரச்சனையாகவே இருக்காது புரிதான் உங்களுக்கு அப்ப எனவே அந்த நீங்க எண்ணுகின்ற யூகம் நூறு வீதமாக இருந்தா அதை பத்து வீதமா குறைச்ச குறைச்சிருவோன்னே இதுக்காக இவ்வளவு கவலைப்பட்டுன்னு சொல்லி நீங்க அடுத்த வேலையை ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படி அதுதான் கண்கூடாக காட்டுகின்ற விடயங்கள் இது இருக்குது இஸ்தேஃபார்ல சிறப்ப இன்னும் சொல்வதாக இருந்தால் நீங்க சூர் அணுவா எடுத்து பாருங்க இஸ்தேஃபாருடைய சிறப்பு அல்லாஹ் தலா குரான்ல சூர் அணுவாலை சில சொன்னாங்க எப்படி ஒரு அப்பக்கும் இன்னகுக்கான கஃபாரா يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا நம்ம இதை அடிக்கடி பேசுற முக்கியமான விஷயம்லா இத்தனை விட செஞ்சிருக்கிறாங்க நம்ம நாளாந்த பேணி செய்து வர வேண்டும் என்னென்ன இஸ்திஃபார் செய்ய வேண்டும் அதனுடைய சிறப்புகள் என்ன அதுல குறிப்பாக இஸ்திஃபார் செஞ்சி வந்தால் இதை பேடி வந்த வாழ்க்கையில இந்த மாதிரி சொல்லுவாங்க அதாவது தனித்தனியான வாசகங்கள் சீகலி சேஃபார் ஒவ்வொன்றா எடுத்து நம்ம சொல்லுகின்ற பொழுது தனித்தனியான சிறப்புகளும் இருக்கிறது நாளாந்த நம்ம செய்கின்ற பொழுது ஒரு மீன் நாளாந்த மிஸ்திஃபார பேணி வந்த அவனோட வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் கிடைக்கும் என்பதை தான் அல்லாஹு தால சொன்னான் ஒரு அப்பாக்கும் நீங்கள் இஸ்திஃபார் செய்யுங்கள் இன்னஹுக்கான கஃபாரா அவன் பாவங்களை மிகவும் மன்னிக்கக்கூடியவன் கஃபூர் கஃபார் சீகால் முபாலகான்னு சொல்லுவாங்க அரபு இலக்கணத்துல

மூளை அப்படிதான் யோசிக்கும் ஈமான் உள்ளவருக்கு இஸ்திஃபார் செஞ்சா மழை வரும் என்பது இஸ்திஃபாருடைய சிறப்பாக மீன் விளங்கி கொள்வான் இது குரான் மழை இல்லை பஞ்சமாயிருக்கு வறட்சியா இருக்குதுன்னா நீங்க இஸ்திஃபார் செய்யுங்க என்று சொன்னால் ஒரு மூவி யோசிக்க மாட்டான் இஸ்திஃபார் செய்கின்ற பொழுது அதுதான் மழை இறக்குவான் இதுதான் மூவியுடைய நம்பிக்கை யுருசில் இஸ்லாமா அலைக்கும் மிதராரா ஒயும் திதுக்கும் பொருளாதாரத்தில் அபிவிருத்தி எல்லாம் ஏற்படுத்துவான் காசு பணம் இல்லையா இஸ்திஃபார் செய்யுங்க அதோட முயற்சி செய்யுங்க அப்ப இசைபார் செய்வதாக பொருளாதாரத்தில் அல்லாஹ் பலத்தை ஏற்படுத்துவான் வளர்ச்சி ஏற்படுத்துவான் பிள்ளை செல்வம் இல்லையா இசை செய்யுங்க பிள்ளை செல்வம் இல்லை என்றால் இசை பார் அல்லாஹ் பிள்ளை செல்வத்தை ஏற்படுத்துவான் வைஜ் அல்லக்கும் தோட்டங்கள் பட்டு போயிருக்குது விவசாயத்துல ஒரு வளர்ச்சி இல்லை என்றால் இசை பார் செய்யுங்க வைஜ் அல்லக்கும் அன்ஹாரா ஆறுகளை அல்ல ஓடச் செய்வான் மழை பொழிந்தால் ஆறு பெருக்கெடுத்து ஓடும் வறண்டு போயிருக்கிறது பூமி அப்ப மழையை இல்லைன்னா நீங்க இஸ்திபார் செய்யுங்க ஆரவில் ஓடும் தண்ணீர் வசதி ஏற்படும் என்பது அல்லாஹ் மிக தெளிவா சொல்றான் என்பது மனித வாழ்க்கையை இயக்குகின்ற ஒரு இயந்திரமாக இருக்கிறது நாளாந்திபாரை கிடைக்கும் பொழுது கடைபிடிக்கும் பொழுது என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமோ அந்த அந்த பிரச்சனைகளை எல்லாம் அல்லா தீர்த்து தருவான் உலகத்துல என்ன பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு இதான் இன்றைக்கு பிரச்சனை இருந்தா நீங்க இஸ்ரீபார் செய்ய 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 அல்லாஹ் அதை நீக்குவான் அல்லாதை நீக்குவான் அப்ப எனவே இசிஃபார் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை நாங்க கடைபிடிக்க வேண்டும்